இப்போது நமக்கெல்லாம் சில நேரங்களில் ஒரு விதமான மனசுக்குள்ள ஒரு பயம் உண்டாகும் பாருங்கள். ஒரு சில நேரங்களில் எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஒரு திக்கு திக்குன்னு ஒரு உணர்வு, இனம் புரியாத ஒரு பயம், வயிறெல்லாம் போட்டு பெரட்டுற மாதிரி என்னமோ நடக்க போகுதுங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு எச்சரிக்கை, ஒரு ஃபீலிங் ஒரு கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு மாதிரி என்னமோ ஏதோன்னு ஒரு பதட்டமாகவே இருப்போம்ல. அப்படி இருக்கும்பொழுது அந்த பயத்தை போக்குறதுக்கு அந்த மனசில் அந்த துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணணும். துர்க்கை அம்மன் தான் நம்ம பயத்தை அனைத்தையும் விரட்டக்கூடிய சக்தி துர்க்கை அம்மனுக்கு உண்டு. துர்க்கை அம்மனை எவர் ஒருவர் வழிபாடு பண்ணுறாங்களோ வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும். தைரியம் உண்டாகும். தைரியம் வந்துட்டாலே எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்ல. பயம் தானே ஒரு வாழ்க்கைக்கு தோல்விக்கே காரணம், பயம்தானே. பயத்தை நீக்கிட்டோம்னா, தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டோம்னா எல்லாமே வெற்றி தானே. அந்த துர்க்கை அம்மனை செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால நேரங்களில் ஒரு எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. அப்படி போக முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க நான் சொல்கிற ஸ்லோகத்தை தினந்தோறும் சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லி இங்கே துர்க்கை அம்மனை பிரார்த்தனை பண்ணும்பொழுது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கிறது உறுதி. இது என்ன ஸ்லோகம்னு சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் போட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓம் ஸ்ரீ காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமாரிச்சாய தீமகி தன்னோ ஸ்ரீ துர்காதேவி பிரசோதயாத். இந்த ஸ்லோகம் தான். இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் தினந்தோறும் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். Thank you friends.